வணக்கங்களே. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்த கரியப்பெருமாள் வலசையை சேர்ந்தவர் தான் அலமேலு. இவங்களுக்கு வயது 48. இவங்களோட கூலி தொழிலாளி. இவருடைய இரண்டாவது மகன் தான் ஏழுமலை. ஏழுமலையுடைய மனைவி தான் பவித்ரா, வயது 21. ஏழுமலை திருப்பூரில் தங்கி அங்கே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் பணியாற்றி வராங்க. இதனால் மாமியாரான அலமேலுவும் மருமகளான பவித்ராவும் ஒரே வீட்டில் வசித்து வராங்க. நேற்று முன்தினம் மாலை அலமேலுடைய மூத்த மகனான சேட்டு தாயாரை தேடி வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போது பவித்ரா மட்டும்தான் வீட்டில் இருந்திருக்காங்க. அம்மாவை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டபோது, அம்மா வந்து வெளியே போனாங்க, இன்னும் வீட்டுக்கு திரும்ப வரல அப்படின்னு சொல்லி பவித்ரா வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தாயை தேடி சேட்டு போயிருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கிருந்த ஒரு தனியார் நிலத்தில் பாதி உடல் எரிந்த நிலையில் அலமேலு வந்து கொலை செய்யப்பட்டு கிடக்கதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக அவருடைய மகனான சேட்டு சிங்காரப்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காரு. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. இதில் நேற்று முன்தினம் காலை அலமேலுவுக்கும் பவித்ராவுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால சந்தேகத்தின் பேரில் மருமகளான பவித்ராவை பிடித்து போலீசார் விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்போதுதான் தன்னுடைய காதலான மணிகண்டன் தன்னுடைய மாமியாரான அலமேலுவை கழுத்தை நெரித்து கொலை செய்ததை பவித்ரா தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து மணிகண்டனை போலீசார் பிடித்து விசாரிச்சிருக்காங்க. அதில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக இருக்கு. அதாவது பவித்ராவுக்கும் பக்கத்து வீட்டில் வசிக்கும் பிகாம் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய கல்லூரி மாணவரான மணிகண்டனுக்கும் வயது 19 என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளடைவில் இது தகாத உறவாக மாறியிருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இது தெரிந்து அலமேலு வந்து தகாத உறவை கைவிடும்படி மருமகளை கண்டிச்சிருக்காங்க. ஆனாலும் அவர் வந்து கைவிடலை. நேற்று முன்தினம் காலையும் இது தொடர்பாக தான் மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. பின்னர் மாலை 4:30 மணிக்கு ஆடுகளை மேய்க்க வந்து மருமகளான பவித்ரா போயிருக்காங்க. போன பவித்ரா வந்து நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பலையே அப்படின்னு சொல்லிட்டு அலமேலு மருமகளை மாமியாரான அலமேலு வந்து மருமகளை தேடி அங்கே போயிருக்காங்க. ஆடு மேய்க்கக்கூடிய இடத்துக்கு போயிருக்காங்க. அங்கே கரிய பெருமாள் வலசையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிலத்தில் மருமகளான பவித்ராவும் அவருடைய காதலான மணிகண்டனும் உல்லாசமாக இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. இதனால் அவங்கள வந்து கண்டிச்சிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த அவருடைய காதலான மணிகண்டன் மாமியாரான அலமேலுடைய கழுத்தை நெரித்து கொலை செஞ்சிருக்காரு. இதை பார்த்து பயந்து போன பவித்ரா அங்கிருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. அங்கிருந்து தன்னுடைய வீட்டுக்கு ஓடி வந்துட்டாங்க பவித்ரா. அதன் பிறகு மணிகண்டன் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய டூ வீலரில் இருந்த பெட்ரோலை எடுத்துட்டு ஒரு கேனில் பிடிச்சிட்டு போய் அங்கே இருந்து கிடந்த அலமேலுடைய உடல் மீது ஊற்றி தீ வைத்து எரிச்சிருக்காரு. அதன் பிறகு ஒன்றும் தெரியாதது போல் அவரும் வந்து வீட்டுக்கு வந்துட்டார். இது எல்லாமே வந்து போலீஸாருடைய விசாரணையில் மணிகண்டன் வந்து வாக்குமூலமாக தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து கல்லூரி மாணவனுடன் தகாத உறவில் இருந்த காரணத்துக்காக மாமியாரையே எரித்து கொலை செய்த வழக்கில் அவருடைய காதலான மணிகண்டனையும் மருமகளான பவித்ராவையும் போலீசார் தற்போது அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. இப்படி கள்ளக்காதலை கண்டித்த மாமியாரை கொன்று எரித்த வழக்கில் மருமகளும் கல்லூரி மாணவனும் கைது செய்யப்பட்ட விவகாரம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.